بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு இணைகற்பித்தோருக்கு அல்லாஹு சொர்க்கத்தை தடை செய்து விட்டான் என்று அல்லாஹு தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த உலகத்திலே கண்டதையெல்லாம் கடவுளாக்கக்கூடிய மடமையை தகர்த்திட எதிர்வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி திருச்சியில் மாபெரும் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது. இம்மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுமடம் கிளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.